அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். நாட்டிலுள்ள வங்கிக் கணக்குகளில் சுமார் 60% வங்கிக் கணக்குகளின் மீதி 5000 ரூபாவுக்கும் குறைவானது என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் வரி செலுத்துவதனை தவிர்க்கும் நபர்களின் வங்கிக் கணக்குகளை முடக்குவதற்கு உள்நாட்டு இறைவரி திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், சுமார் 3,40,00,000 வங்கிக் கணக்குகளில் 5000 ரூபாவிலும் குறைந்த தொகையே வைப்பு நிலுவையாக காணப்படுகின்றது. நாட்டின் மொத்த சனத்தொகை 2,20,00,000 என்ற போதிலும் வங்கிகளின் வைப்புத் தொகை 5,70,00,000 என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதார நெருக்கடியால் திணறும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் பயணங்களுக்கு குறைந்த விலையில் சிறிய வாகனங்களை நாடுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. சுமார் 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களே இவ்வாறு சிறிய வாகனங்களை நாடுவதாக தெரிய வருகின்றது. தற்போதைய பொருளாதார நெருக்கடியால் சொகுசு வாகனங்களை பராமரிக்க முடியாமல் அவர்கள் தவிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எரிபொருள் விலை அதிகம் என்பதால் நாடாளுமன்ற கூட்டங்களில் கலந்து கொள்வதற்கும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கும் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தேசிய கணக்காய்வு அலுவலகத்தில் பாரியளவு ஊழியர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் குறித்த அலுவலகத்தின் செயற்பாடுகள் பாதிப்படைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. 2400 பேர் இருக்க வேண்டிய நிலையில் தற்போது 1400 அதிகாரிகள் மாத்திரம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ள அதேவேளை மொழிபெயர்ப்பாளர்கள் பற்றாக்குறை காரணமாக கணக்காய்வு அறிக்கைகளை வெளியிடுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் அதன் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். அனைத்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களும் தொடர்ச்சியான தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் மே மாதம் 2ஆம் தேதி நண்பகல் 12 மணி முதல் தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும் என அதன் இணைத்தலைவர் தம்மி எஸ் பிரியந்த குறிப்பிட்டுள்ளார். கல்விசாரா ஊழியர்களின் 15% வேதன குறைப்பு காரணமாக குறித்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். வேதன பிரச்சினையை நிவர்த்தி செய்யுமாறு கோரி கடந்த காலங்களில் பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் ஒன்றியம் தொடர்ச்சியாக தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் 26ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் டொலருக்கு நிகரான ரூபாவின் மதிப்பு 9% அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி குறிப்பிட்டுள்ளது. ஏனைய வெளிநாட்டு நாணயங்களுடன் ஒப்பிடுகையில் ரூபாவின் பெறுமதி மிகைப்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய வங்கியின் அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. அதற்குமே ஜப்பானிய ஜென்னுக்கு நிகராக ரூபாவின் பெறுமதி 20%, ஸ்டெர்லிங் பவுனுக்கு நிகராக 11% அதிகமாக இருந்தது. அதேவேளை யூரோவுக்கு நிகரான ரூபாவின் மதிப்பு 12.6%, இந்திய ரூபாய்க்கு நிகராக 9.2% அதிகமாக உயர்ந்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
நாட்டில் புதிதாக திருமணமானவர்களிடையே விவாகரத்து அதிகரித்து வருவதாக பதிவாளர் நாயகம் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலை கடந்த 2020ஆம் ஆண்டிலிருந்து அதிகரித்து வருவதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மாவட்ட நீதிமன்றங்கள் வழங்கும் விவாகரத்து வழக்கு தீர்ப்புகளை அவதானிக்கும் போது அண்மை காலமாக திருமணம் செய்து கொள்பவர்கள் 2 முதல் 3 வருட குறுகிய காதல் பகுதியில் விவாகரத்து செய்யும் நிலை காணப்படுவதாக திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. கண்டி தெல்தெனிய கரலியத்த பிரதேசத்தில் மின்சாரம் தாக்கி நபர் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீமெந்து தொடர்பான பொருட்களை உற்பத்தி செய்யும் நிறுவனம் ஒன்றில் கம்பிகளை அறுத்துக் கொண்டிருந்த நபர் ஒருவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். மின்சாரம் தாக்கிய நபர் தெல்தெனிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இச்சம்பவத்தில் கட்டுக்கித்துள்ள உடிஸ்பத்துவ பிரதேசத்தை சேர்ந்த 62 வயதுடைய நபரே உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பின் போது 9 பெண்கள் உட்பட 686 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். நச்சுத்தன்மை மிக்க போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் 18 பேர் மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார்கள். போதைப் பொருட்களுக்கு அடிமையாகியுள்ள 6 பேரை புனர்வாழ்வு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பெக்குனியாக துறவரத்தில் ஈடுபடப் போவதாக கடிதம் எழுதி வைத்துவிட்டு வீட்டை விட்டு வெளியேறிய சிறுமி தொடர்பில் போலீசில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. களுத்துறை பேருவளை பிரதேசத்தைச் சேர்ந்த 14 வயது சிறுமியே இவ்வாறு வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். இவர் கடந்த 25ஆம் தேதியன்று தனது குடும்பத்தினரிடம் தெரிவிக்காமல் கடிதம் ஒன்றை எழுதி வைத்துவிட்டு வீட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக சிறுமியின் தாயார் பேருவளை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பேருவளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு அந்நியர்கள் அல்லது புதியவர்கள் உரிமை கோர வேண்டாம் என்று அக்கட்சியின் பதில் செயலாளர் துமிந்த திசநாயக்க வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு நிமால் சிறிபால டி சில்வா தற்போதைக்கு பதில் தலைவராக சட்டரீதியான முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அதனை எதிர்த்தவர்கள் அல்லது தலைமைத்துவ மோசடி செய்ய முயன்றவர்களுக்கு எதிராக நீதிமன்ற தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன் காரணமாக அவர்கள் சுதந்திர கட்சி தொடர்பில் எதுவித உத்தியோகபூர்வ தீர்மானத்தையும் மேற்கொள்ள முடியாது. நிமால் சிறிபால டி சில்வாவை இனிவரும் காலங்களில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சட்ட ரீதியான தலைவராக செயற்படுவார். அதில் மாற்றங்கள் இருக்காது. எனவே கட்சியின் தலைமைத்துவத்தை கைப்பற்றுவது தொடர்பில் அந்நியர்கள் அல்லது புதியவர்கள் முயற்சிகளை மேற்கொள்ளவோ உரிமை கோரவோ வேண்டாம் என அவர் தெரிவித்துள்ளார். மனித உடலை ஒத்த ஆட்டுக்குட்டி ஒன்று பிறந்த சம்பவம் இலங்கையில் பதிவாகியுள்ளது. இந்த அதிசய ஆட்டுக்குட்டி தெனியாய விகாரதென செல்வந்த பகுதியில் பிறந்துள்ளது. அங்குள்ள வீடொன்றில் வளர்க்கப்பட்ட ஆடு ஒன்று இவ்வாறு மனித உடலை ஒத்த ஆட்டுக்குட்டியை ஈன்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் அந்த ஆட்டுக்குட்டி பிறந்த சில நிமிடங்களிலேயே உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஈஸ்டர் தாக்குதல் குறித்து முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வழங்கிய ரகசிய வாக்குமூலத்தை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் வெளியிட்டுள்ளார். அதில் இந்நாட்டு பிரஜையோ அல்லது இந்த நாட்டில் இருக்கும் வேறு நாட்டு பிரஜையோ ஏப்ரல் 21 பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபடவில்லை என அவர் தெரிவித்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்று பாராளுமன்றத்தில் கருத்து வெளியிடும் போதே அமைச்சர் டிரான் அலஸ் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் விசாரணைகள் நடைபெற்று வருவதால் சில உண்மைகளை வெளியிட முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் நளின் பெர்னாண்டோ மற்றும் எகிப்திய தூதுவர் மெகாட் மொஷால் ஆகியோருக்கிடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. வர்த்தக அமைச்சகத்தில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இதன்போது எகிப்திலிருந்து நாட்டுக்கு பெரிய வெங்காயத்தை இறக்குமதி செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்தும் அமைச்சர் தூதுவரிடம் ஆலோசித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எல்ல வெள்ளவாய வீதியில் கரந்தகுல பிரதேசத்தில் நிலவும் மண்சரிவு அபாயம் தொடர்பில் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அடுத்த வாரம் விரிவான ஆய்வுகளை மேற்கொள்ள உள்ளதாக பதுளை மாவட்ட செயலாளர் பிரபாத் அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். உமாஓயா திட்டத்தின் சுரங்கப்பாதையில் நீரை நிரப்பியதாலேயே இந்த நிலை ஏற்பட்டதா என்பது நிலத்தடி நீர் மற்றும் நீர்நிலை ஆராய்ச்சி மூலம் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை என மாவட்ட செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். எல்ல கரந்தகுல பிரதேசத்தில் சுமார் 2 ஏக்கர் நிலப்பரப்பில் மலித்தகுள்ள எனும் சாய்வான பகுதியில் கடந்த வியாழக்கிழமை முதல் மண் சரிவு ஏற்படும் நிலை காணப்படுவதால் அப்பகுதி மக்களிடையே இது அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. மண் சரிவு அபாயம் ஏற்பட்டுள்ள பிரதேசத்தில் நீர் வழிந்தோடும் விதம் மற்றும் சேர்மண் படிந்துள்ளதாக மக்கள் தெரிவித்துள்ளார்கள். இலங்கையின் உள்ள பல மாவட்டங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்கூறியுள்ளது. அடுத்த 36 மணித்தியாலங்களுக்கு வானிலை அறிவித்தலை வெளியிட்டு வளிமண்டலவியல் திணைக்களம் இதனை தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென், வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் வேளையில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் வடமத்திய மாகாணத்தில் மாலை அல்லது இரவில் ஒரு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும், காலை தொடக்கம் அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பரப்புகளில் காலை வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் வளிமண்டல திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவேறுகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.